Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பூ போட்ட உருளைக்கிழங்கு பொரியல் பார்க்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் பார்க்க போகிறோம். நான் அடுப்பத்தை வச்சு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நம்ம கடுகு போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு போட்டுக்கலாம், உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பொரியட்டும். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இதிலே உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி பாருங்கள், கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு. இதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு பாதி வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு பொரியலே நிறைய ஆகும். கொஞ்சம் வெங்காயம் பாதி வதங்குச்சுன்னா இப்போ நம்ம இதை வதக்கிக்கலாம். இதில் நம்ம உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. என்னுடைய ஸ்டைலில் நீங்கள் பண்ணணும்னா என்னுடைய மிளகாத்தூள் நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் என்னுடைய ஸ்டைலில் செய்ய முடியும். இது வந்து நான்வெஜ் செய்ய, வெஜிடேரியன் செய்ய எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க இந்த தூள். நீங்கள் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய இதில் உங்களுடைய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் அனுப்புகிறேன். நான் நீங்கள் அதுக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து தண்ணி தெளிக்க வேணாம். இந்த எண்ணெயிலே காய் வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஊற்றின எண்ணெயில தான் நம்ம வந்து கிழங்கு உருளைக்கிழங்கு நம்ம பண்ணியிருக்கோம். தண்ணியே ஊற்றலை, அந்த எண்ணெயிலே நல்லா வந்து உருளைக்கிழங்கு நல்லா வத வதங்கணும். இது நல்லா இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது நம்ம சாப்பிடும் போது இடையில இடையில அந்த உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு கடக்கு முடக்குன்னு ஒரு கிடைக்கும். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம் பிடிக்கிறவங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், கீரை, மிளகாய் கிளீன சாம்பார் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மோர் குழம்பு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வ வந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. நம்ம அப்படி பாருங்களேன், நம்ம அந்த கரண்டியில் அப்படி பண்ணி பார்த்தாவே இதை பாருங்கள் வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது மேலே வந்து தேங்காய் பூ, தேங்காய் வந்து மிக்சியில் அப்படியே சும்மா ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன் நான். ஒரு ட்ரையாக ஒரு சுற்று சுற்றுங்க, தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இப்போ நம்ம இந்த தேங்காய் பூ போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது மாதிரி. உங்களுக்கு தேங்காய் பிடிக்குதுன்னா சேர்த்துங்க, இல்லை அவாய்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க.
இப்போது இதை நம்ம அப்படியே ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். இப்போது நம்ம தேங்காய் போட்ட உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, நல்லா வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌனாக நம்ம தண்ணியே ஊற்றலை, எண்ணெயிலே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிய வைங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.